மகாபெரியவாச்சரணம். ஆஞ்சநேயர் ராமனின் பக்தன் என்று நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் ஒரு யுத்தம் நடந்திருக்கிறது. அதுவும் யாருக்கு இடையே என்றால் ராமனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் இடையே. இதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? இப்படியெல்லாம் நடக்குமா என்றால் நடந்திருக்கிறது. எதற்காக என்றால் இருவரும் ஒருவரை ஒருவர் அழித்துக் கொள்வதற்காக கிடையாது, தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக. ராமர் எதற்காக யுத்தம் செய்ய வந்தார் என்றால் தன்னுடைய குருவான விஸ்வாமித்திரருக்காக யுத்தம் செய்கிறார். அதாவது விஸ்வாமித்திரர் என்ன செய்கிறார்? யயாதி என்னை அவமானப்படுத்தி விட்டான், அவனை நீ கொல்ல வேண்டும் என்று சொன்ன உடனேயே ராமர் என்ன யோசித்தார் தெரியுமா? யயாதியை போல நீதி நேர்மை தவறாத அரசன் யாருமே கிடையாது. இருந்தாலும் தன்னுடைய குரு சொல்லிவிட்டார், அப்படி என்றால் நாம் செய்துதான் ஆக வேண்டும் என்று அவன் கிளம்புகிறான். இங்கே யயாதி யாரிடம் அடைக்கலம் வருகிறான் என்றால் ஆஞ்சநேயரிடம் அடைக்கலத்திற்கு வந்து நிற்கிறான். ஆஞ்சநேயரும் அடைக்கலம் கொடுத்து வருகிறார். யாரென்று தெரியாமலேயே அடைக்கலம் கொடுத்துவிட அந்த சொன்ன வாக்கை காப்பாற்றுவதற்காக ராமனுக்கு எதிரே யுத்தத்திற்கு செல்கிறார். ஆனால் ஆஞ்சநேயர் எந்த ஒரு ஆயுதத்தையும் பயன்படுத்தவில்லை. அப்படி அவர் என்ன பயன்படுத்தினார் என்றால் ராமநாமத்தை மட்டும் இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்படி சொல்லிக்கொண்டே இருந்ததால் ராமனின் அம்புகள் ஆஞ்சநேயரை ஒன்றும் செய்யவே இல்லை. ஏனென்றால் யயாதியை கொல்ல வேண்டும் என்றால் முதலில் என்னை கொன்றுவிட்டு யயாதியை கொல்லுங்கள் என்று சொல்கிறார் ஆஞ்சநேயர். ஆதலால் ராமன் எத்தனையோ முயற்சித்தும் அங்கு ஆஞ்சநேயரை எதுவும் செய்ய முடியவில்லை. பிறகு விஸ்வாமித்திரரே வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து தான் செய்ததுதான் தவறு, யயாதியை கொல்ல வேண்டாம் என்று சொல்கிறாராம். இப்படித்தான் ஆஞ்சநேயரின் பக்தி, ராமபிரானின் மீது அவர் கொண்ட அளவு கடந்த பக்தி. இப்படியெல்லாம் ஒரு எதிரியாக நின்று போர் புரிய வேண்டிய சூழ்நிலை வந்தபோது கூட அங்கும் அந்த ராமநாமம் தான் அவனை காத்தது. மகாபெரியவாச்சரணம்.